श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. यस्य वाक्कृतिपर्यन्ता यतिराजसरस्वती तस्मै वेदान्तगुरवे भूयो भूयो नमो नमः. विशुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानविश्राणनबद्धदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं தேவம் ஹயக்ரீவமஹம் பிரபத்யே. இது Sampradayam Samśayam. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். இதுக்கு முன்ன வரைச்சி இந்த சம்சயங்களுக்கெல்லாம் Samādhānam சொல்லிட்டு வரோம். இதில் நமஸ்காரத்தை பற்றி சொன்னோம். இந்த நமஸ்காரத்தில் வரைச்சி யார் யாருக்கெல்லாம் எந்த அம்சங்கள் நமஸ்கரிக்க தகுந்தவை என்பதை பற்றி சொல்லி சொன்னோம். அதாவது தன்னை காட்டிலும் சிறப்பாக இருக்கிறதுன்றது தான் நமஸ்காரன்றது. என்ன சொல்கிறோம்? சுவாவதிகோத்கிட்டத்துவ பிரகாரக ஞானானுகூல வியாபாரம். இவர்கள் நம்மளை காட்டிலும் ஏதோ ஒரு விஷயத்தில் சிறந்தவர்கள்ன்றத நம்ம மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு விஷயந்தான் இந்த நமஸ்காரம் என்று சொல்லப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னோம். அதில் பணத்தினால இருக்கலாம், இல்லை பந்துக்களாக இருக்கிறதுனால, அதனாலையும் அவளில் பெரியவாளாக இருக்கிறதுனால சொல்கிறோம், வயசுனால பெரியவாளாக இருக்கலாம், ஞானத்தினால இருக்கலாம், அனுஷ்டானத்தில் இருக்கலாம். இப்படி எல்லா பிரகாரத்துலேயும் இருக்கிறவாளுக்கு வரைச்சி அவளுக்கெல்லாம் நம்ம அனுஷ்டானம் பண்ண, அவளுக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லச்சு. இதில் எது சிறப்பாக சொல்லப்படுகிறதுனாக்கா, பணத்தினால பெருசாக இருக்கிறதோ இல்லை பந்துக்களால் இருக்கிறதோ ஒன்றுக்கு ஒன்று மேல்பட்டதாக இருக்குது. பணத்தினால சிறப்பாக இருக்கவாளை காட்டிலும் பந்துக்கள் மேல்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர். அந்த பந்துக்களை காட்டிலும் கர்மானுஷ்டானம் பண்ணுறவா மேம்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர். அவர்களை காட்டிலும் இன்னும் வித்யாயோட கூட கர்மானுஷ்டானம் வித்யை நல்லா வாசித்தவாளாக இருந்தாருனாக்கா, வித்யன்றது வேதாந்த வித்யை இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அந்த சாஸ்திர ஞானம், அத்தியனம் இவைகள் இதனால் இருக்கிறவாள் இருக்கு. அது அனுஷ்டான பர்யந்தமாக தானும் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு அந்த வாசிச்சத்தை வெறும் வாசிப்பாக மாத்திரம் இல்லாத அது வரைக்கும் இருக்கிறவா அவள் வயசில் சின்னவாளாக இருந்தாலும் வணங்க தகுந்தவர்கள் என்பதை சொல்லி நாம் பார்த்தோம்.
இப்போ நமஸ்காரம் எப்படி பண்ணணும்? இப்போ எத்தை வந்து அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துறதுன்றது எப்படின்றத பார்க்கணும். ஆச்சாரியாலையோ பெருமாளையோ நாம் பார்த்து சேவிச்சோம்னாக்கா எங்கே பார்க்குறோமோ பார்க்குற இடத்துல சங்கோச்சப்படாமல் கீழே விழுந்து சேவிக்கணும், சாஷ்டாங்கமாக பிரணாமம் பண்ணணும். இது ஆச்சாரியால் நம்ம எங்கேயோ வாசலில் தான் பார்க்குறோம், அவர் போயின்னு இருக்கார் அப்படின்னாக்கா இது தெரு நடு இதுவாக இருக்குது தெருவாக இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அங்கேயே விழுந்து சேவிக்கணும். எங்கே பார்க்குறோமோ எப்போ பார்க்குறோமோ பார்த்த உடனே சேவிக்கணும். அதுலேயும் சாஷ்டாங்க பிரணாமம் பண்ணணும், விழுந்து சேவிக்கணும். இதில் சொல்லச்சே பெருமாளை விழுந்து சேவிக்கச்சே அந்த நெத்தி பூமியில் படுறது, அந்த பூமியில் படைச்சே அந்த நெத்தியில் படுற அந்த பூமியினுடைய பாம்ஸ் அந்த அந்த தூள்லாம் இருந்துருக்க அது நெத்தியில் படுறது இருக்க நம்மளுடைய பாபங்கள் எல்லாவற்றையும் போக்கடிக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆகையால் ரெண்டு கையும் கூப்பி நாம் வணங்கணும், சேவிக்கணும்னு சொல்லியிருக்கு. இது அஞ்சலியில் எத்தனையோ விதமான அஞ்சலிகள்லாம் சொல்கிறது. தலைக்கு மேலே கை கூப்புறது, அதில் வரைச்சி மாருக்கு நேரம் கை கூப்பினோம்னா சமான ஸ்கந்தால சொல்கிறதாக இருக்கிறது. அதாவது நமக்கு ஒத்த வயசோடு இருந்துருக்கவாளுக்கு வரைச்சே மாருக்கு நேரம் கை கூப்புறதுன்றது, இன்னும் கொஞ்சம் பெரியவாளாக இருந்துருக்கவாளுக்கு வரைச்சே அவளுக்கு முகத்துக்கு நேரம் கை கூப்புறதுன்றது, தலைக்கு மேலே கை கூப்புறதுன்றது வரைச்சே ஆச்சாரியால் விஷயத்துலையும் பெருமாள் விஷயத்துலையும் தலைக்கு மேலே கை கூப்புறது அப்படின்றதெல்லாம் அந்த கை கூப்புறதுலேயே ஒரு வித்தியாசங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலேயே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. எந்த ஒரு சமயத்துலேயும் ஒத்த கையால் நமஸ்காரன்றதை சொல்லக்கூடாது. ஹலோன்னு சொல்லி சொல்கிற மாதிரி இந்த சல்யூட் அடிக்கிறதுன்றது இந்த ஒத்த கையால் பண்ணவே கூடாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அது நமஸ்காரமாகவே ஆகாது எப்பவும் அப்படின்னு சொல்லி. அந்த பெருமாள் விஷயத்தில் நமகான்னு சொல்கிறதே என்ன அர்த்தம், ஆச்சாரியால் விஷயத்தில் நமகான்னு சொல்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாக்க, என்னுடையதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் உம்முடையது தான் அப்படின்னு அர்த்தம். அதாவது அகங்கார மமகாரங்களினுடைய நிவிருத்தி, தனக்கு நான் என்பதையும் என்னுடையது என்பதும் இல்லாமைய தெரிவிக்கிற ஒரு செயல்தான் இந்த நமகா என்பது, நமஸ்காரம் என்பதுன்றது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் கேட்டால் இந்த நமகான்ற வார்த்தைக்கு வரச்சே மூலமந்திர அதிகாரத்திலாம் சொல்லச்சே இது சரணாகதியே சொல்கிறதுன்றதெல்லாம் அந்த அளவுக்கு விசேஷமாக இந்த நமஸ்காரன்றது சொல்லப்பட்டிருக்கிற அப்படின்னால இப்போ நமஸ்காரம் பெரியவாளை பார்த்த உடனே பண்ணணும், ஆச்சாரியாளை பார்த்த உடனே விழுந்து விழுந்து சேவிக்கணும், சாஷ்டாங்கமாக சேவிக்கணும். ரெண்டு கையை நீட்டி ரெண்டு காலும் கூப்பி நெத்தியும் பூமியில் படுற மாதிரி விழுந்து புருஷால் சேவிக்கணும். ஸ்திரீகளுக்கு இந்த நியமம் கிடையாது. ஸ்திரீகளுக்கெல்லாம் சில அவளுடைய சில சில பாகங்கள்லாம் பூமியில் அந்த சரீரத்தில் அவனுடைய சில பாகங்கள்லாம் பூமியில் படக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கிறபடினால அவள் முட்டி மாதிரி போட்டுண்டு தலையை குனிஞ்சுண்டு அவள் சேவிக்கணுமே தவிர இந்த மாதிரி சாஷ்டாங்க பிரணாமன்றது ஸ்திரீகளுக்கு கிடையாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கிறதுனால. இப்போ இதுக்கு மேலே சொல்லச்சு இந்த சாஸ்திரம் இப்போ நமஸ்காரம் பண்ணுறோம். நமஸ்காரம் நாம் ஒருத்தரை பண்ணோம்னா பெரியவாளுக்கு அவளிடத்துல இருக்க கௌரவத்தினால அவள்கிட்ட சேவிக்கச்சே அவள் நம்ம விஷயத்தில் எப்படி நடந்துக்கணுன்றதையும் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அபிவாதனசீலஸ்ய நித்தியம் விருத்தோபசேவினஹ சத்வாரி தஸ்ய வர்த்தந்தே ஆயுர்வித்யா யசோபலம். யார் எப்பவும் பெரியோர்களை நித்தியம் சேவிக்கணுன்ற எண்ணத்தோடையும் அந்த பழக்கத்தோடு யாரெல்லாம் இருந்துருக்காளோ அவளுக்கு, அதாவது அந்த பெரியோர்கள்னு சொல்லச்சே ஞான விருத்தாள் வயோ விருத்தாள் இப்படி எல்லா விதத்துலேயும் ஞானத்தினால நம்ம காட்டும் மேம்பட்டவர்களாக வயசுனாலேயும் மூத்தவர்களாக இருந்துருக்கிறவாள் இருக்காள, பாகவதாள் விஷ்ணு பக்தியிலால மேம்பட்டவர்களாக இருந்துருக்கிறவா, இவ எல்லாரையுமே நாம் வந்து வணங்கணும்னு சொல்லியிருக்கு. இப்படி இவாளை நமஸ்காரம் பண்ணதுனால நமக்கு என்ன லாபம் வரும்? ஏதோ ஒரு காரியம் பண்ணோம்னா ஒரு லாபம் இல்லாத எதுவும் பண்ண போகிறதில்ல. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட பெரியவாளை பார்த்தா சேவிக்கணுன்ற எண்ணம் யாருக்கு இருக்காளோ அவளுக்கு ஆயுசு விருத்தி அடையும், அவளுடைய ஞானம் வித்யை விருத்தி அடையும், அவளுடைய புகழ் விருத்தி அடையும், அவளுடைய பலமும் விருத்தி அடையும்னு மனுஸ்மிருதியில் சொல்றதுக்கு. சத்வாரி தஸ்ய வர்த்தந்தே ஆயுர்வித்யா யசோபலம். அப்படி இப்படி பெரியவாளை பார்த்தா சேவிக்கிறதுன்ற ஒரு பழக்க வழக்கத்தை உடையவாளுக்கு சத்வாரி வர்த்தந்தே நான்கு விஷயங்கள் மேன்மேலும் வளர்கின்றன. அவைகள் ஆயுசு, வித்யை, பலம், அதுக்கப்புறமா வந்து புகழ், இது எல்லாமே வளரும். இப்போ ஏதோ நம்மத்தில் இன்னொருத்தரை பார்த்து விழுந்து சேவிச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஏதோ குறவு வந்துடும்னு யாரும் நினைக்க வேண்டாம், நமக்கு புகழ் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, இப்படி விழுந்த சச்சம் உடனே அவ பெரியவாளை நாம் போய் விழுந்து சேவிச்சோமா, பிராமணாலாக இருக்கவா பெரியவாளை சேவிச்சோம்னாக்கா அப்படியே வெறுமை விழுந்து சேவிக்கக்கூடாது, அபிவாதனம் பண்ணணும். அபிவாதனம் பண்ணச்சே என்ன கோத்திரத்தை சேர்ந்தவன், இந்த ரிஷிகள் பிரவரத்தோடு இருந்துருக்கிற இந்த சாக்கையை அத்தியனம் பண்ணுற நான், இந்த சூத்திரத்தை சேர்ந்தவன், நான் உம்மை சேவிக்கிறேன்னு சொல்லி அபிவாதனம் பண்ணி பெயரை சொல்லி அபிவாதனம் பண்ணணும்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போது இப்போ அபிவாதனம் பண்ண பிற்பாடு அவ என்ன பண்ணணும், யாரை சேவிக்கிறோமோ அந்த சேவிக்கிறவா இருக்காள, சேவையை வாங்கிக்கிறவா இருக்காள, அவ பிரத்யபிவாதனம்னு பண்ணணும். அவளை திருப்பி சொல்லணும். அவள் திருப்பி சொல்லச்சு என்ன பண்ணுவா அப்படின்னு சொன்னாக்க, இப்போ அகமஸ்மி பவுன்னு அந்த பிரத்யபிவாதனம் பண்ணச்சு அவள் என்ன சொல்லணும் அப்படின்னா, தீர்காயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ சௌமியா அப்படின்னு சொல்லி சொல்லணும். அங்கே சொல்லச்சே இவனுடைய பேரை சொல்லி ஆயுஷ்மான் பவ சௌமிய அபர்யாப்தாமிருத சர்மா அப்படின்னு அந்த பேரை சொல்லி அந்த கடைசியில் தீர்க்கமாக அந்த புளுத்தமாக சொல்லணும். கடைசியில் இருக்கிற வார்த்தை இருக்க அந்த பேரை சொல்கிறால அந்த சர்மான்றத நீட்டி சொல்லணும். இப்படி அவளுக்கு இதுக்கு பிரத்யபிவாதனம்னு பேர். இதுக்கு இந்த பிரத்யபிவாதனம் பண்ணணும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்போது பிரத்யபிவாதனம் பண்ண தெரியாதவாளாக இருந்துட்டுருக்கா, அதாவது திருப்பி அந்த மாதிரி சொல்ல தெரியாதவாளாக இருக்கா, அவளை சேவிக்கச்சே நாம் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் சொல்ல வேணாம், அகமஸ்மி போஹோ அப்படின்னு சொன்னாலே போதும். இப்படி அவளுக்கு பிரத்யபிவாதனம் பண்ண தெரியாதவாள் விஷயத்தில் நாம் சேவிக்கச்சே அகமஸ்மி போஹோ அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போது இதே மாதிரி அபிவாத விப்ரகம், அதாவது யாருக்கு வந்து இப்படி அபிவாதனம் பண்ணால் பிரத்யபிவாதனம் பண்ண தெரியலையோ அவள் விஷயத்தில் வரைச்சே நாம் அந்த நமஸ்காரம் பண்ணுறதையே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு அர்த்தம் அதுக்கு. அயல பிரதிபிவாதனம் பண்ண போகிறான், எப்படியோ ஒரு ஏதோ ஒரு பாஷையில் அவள் வந்து தீர்காயுஷ்மான் பவான்னு சொல்கிறது, நன்னா இருக்கணும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்கிறதுன்ற அந்த வாழ்த்த தெரிஞ்சவாளாக இருக்காள் அவளை தான் நாம் சேவிக்கணும். வாழ்த்த எண்ண முடியாதவாளை இருக்காளுக்கு அவளெல்லாம் சேவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது ஒரு தாத்பரியம் இதுக்கு. யார் யாரெல்லாம் இப்போ இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறவு முறையில் நாம் சில பேரை கூப்பிட்றதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கு இதில் வரைச்சி. இப்போது நமக்கோட அந்த சரீர சம்பந்தம் இல்லாத அத்தங்கா அம்மங்கா அக்கா தங்க அப்படின்ற மாதிரி ஒரு உறவு முறையை சொல்லி கூப்பிடுற பெண்மணிகளை அந்த உறவு முறையை சொல்லி கூப்பிடுறோம். அந்த உறவு முறை இல்லாத ஒரு வேற பெண்மணிகளோட ஒரு சம்பாஷணை பேசும்போது அவளை எப்படி சொல்லி அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னாக்க அவளை பகினி சகோதரின்னு சொல்லி சொல்லணும். இப்போ சொல்லச்சு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு சொல்கிற மாதிரி அந்த பகினின்ற வார்த்தை சுபகே அம்மா நல்லவளை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பவதி சுபகே பகினி இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் அவளை உபயோகப்படுத்தணுமே தவிர ஒருமையில் பேசுகிறதோ இதில் பேசுகிறதோ அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இப்போது முக்கியமாக நாம் சேவிக்க வேண்டியவாளில் நம்ம உறவுமுறையில் வரைச்சே ஆச்சாரியால் சேவிக்க போகிறோம், பெரியவாளை சேவிக்க போகிறோம், பாகவத்தால் சேவிக்க போகிறோன்றது வேறு விஷயம். மாமான்றவா அவள் வந்து ஆச்சாரியனுக்கு சமானம். ஆகையால் மாமா தகப்பனாரோடு கூட பிறந்தவர்கள், பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி அவள்லாம்.
மாமனார், ஆச்சாரியாள் இவ எல்லாரையும் ஒரு சமானமான ஸ்தானத்தில் வச்சுண்டு அவளை சேவிக்கச்சே இங்கே சேவிச்சு அபிவாதனம் பண்ணி அவள் வரச்சையே எழுந்து நின்று வந்து நாம் யாருன்றத அவளுக்கு தெரியப்படுத்தி இதை சொல்லி நாம் நடந்துக்கணும். இது நம்மளுடைய முறை. அதே மாதிரி தாயாருடைய சகோதரி, அம்மா, மாமாவனோட அம்மாமி, மாமாவனுடைய மனைவி, அம்மாமி, அத்தை, மாமியார், இவ எல்லாரையும் குரு பத்னியை நாம் எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி நினச்சி அவளையும் நாம் சேவிக்கணும். நம்மளுடைய தமையனாருடைய மனைவியையும் கூட நாம் வந்து எப்படி நினைக்கணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா ஒரு அம்மா மாதிரியே நாம் நினைக்கணும். மதுனின்னு சொல்கிறவாளையும் அம்மா மாதிரியே நினைக்கணும்னு சொல்லி சொல்கிற. இங்கே சுமித்ர லக்ஷ்மணனுக்கு உபதேசம் பண்ணுற. உபதேசம் பண்ணச்சு காட்டுக்கு போகச்சு ராமே பிரமாதம் மாகார்ஷிகின்னு சொன்ன. எந்த ஒரு சமயத்துலேயும் ராமனிடத்தில் அபச்சாரப்படாத. அங்கே ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் என்று சுமித்ர சொல்கிறார். நீ அங்கே நடந்துக்கிச்சே எப்படி நடந்துக்கணும் தெரியுமா? ராமனை தசரதராக நினச்சிக்கோ. தாப்ப ஜேஷ்ட பிராத்தா பிது சமஹான்னு சொல்லியிருக்க அப்படின்னால மாம் வித்தி ஜனகாத்மஜான்னு சீதா பிராட்டிய மாம் சுமித்ரையாக நினச்சிக்கணும்னா அம்மாவாக நினச்சிக்கணும்னு சொல்கிறது. ஆகையால் மதினின்ற வரச்சே ஒரு மாத்திருபாவம்ன்றது இருக்கணும். அந்த மாதிரி நினச்சிட்டு அவளோட நடந்துக்கணுன்றது இதெல்லாம் நடந்துக்க வேண்டிய ஒரு விஷயங்களை சொல்லி சொன்னார். இப்படி நமஸ்காரம் பண்ணுறதை பற்றி நாம் பார்த்தோம் இன்றைய தினத்தில். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.